வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு thiruvarutpa. இன்று நான்காம் திருமுறை, தலைப்பு பொது தனி திருவெண்பா. பாடல்: வந்திக்கும் மெய்யடியார் மாலற்ற ஓர் மனத்தில் சந்திக்கும் எங்கள் சயம்புவே, பந்திக்கும் வன் மலக்கட்டு எல்லாம் வழிகெட்டு அற நினது நின் மலக்கண் தன்னருள்தான் நேர். இந்த பாடலின் பொருள், வழிபடுகின்ற உண்மை தொண்டர்களின் ஆசையில்லா ஒப்பற்ற உள்ளத்தில் எழுந்தருளும் எங்கள் சிவபெருமானே, கட்டுப்படுத்துகின்ற கொடிய மலபந்தங்கள் எல்லாம் ஆற்றல் அழிந்து போக உன்னுடைய குற்றமற்ற விழிகளிலுள்ள குளிர்ந்த திருவருளை கொடுத்து அருள்வாயாக என்று பாடுகின்றார் ராமலிங்க அடிகளார்.